Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் சீரியல் பிரபலங்களோட புது சீரியல் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்க மிஸ்டர் மனைவி சீரியல் இருக்கு இல்லையா, அதில் நடிச்சிட்டு இருக்க பவன் ரவீந்தர் விக்கி அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட புது சீரியல் ப்ரமோ வந்திருக்கு, அதை பற்றி தான். இந்த சீரியலில் இவரோட பேர் பண்ணி நடிக்கிறவங்க நம்ம ஃபேவரட்டான ஒரு நடிகை, ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு நடிகையும் கூட. எஸ், இந்த சீரியலில் இவர் தான் வந்து மெயின் லீட், அதாவது ஹீரோ கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்கு பேராக யார் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட அக்ஷயா. விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் அப்படின்னு ஒரு சீரியல் ஓடிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு, நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் மகா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நம்மளோட அக்ஷயா நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டரும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அந்த சீரியலில். ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேரக்டரும் கூட. இவங்க தான் இந்த புது சீரியலில் வந்து பவன் ரவீந்தரோட பேர் பண்ணி ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. அந்த சீரியலோட அஃபிஷியலான ப்ரமோவும் வந்துருச்சு. காந்தாரா அப்படின்ற ஒரு சீரியல், இந்த சீரியலோட டைட்டிலோட நேம். இந்த சீரியல் வந்து தெலுங்குல வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. தெலுங்குல எந்த சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னா ஈடிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஈடிவியில் ரெண்டு பேருமே புது சீரியல் கமிட் ஆகி அந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஈடிவி நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஈடிவியோட அஃபிஷியலான யூடியூப் சேனலில் தினைக்குமே ஈவினிங் அந்த சீரியலோட ஃபுல் எபிசோட்ஸுமே டெலிகாஸ்ட் ஆகிடும். பயப்பட வேண்டாம். இவங்க என்னோட ஃபேவரேட், இந்த சீரியலை எப்படி பார்க்கறது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா யூடியூப்பில் அஃபிஷியலான ஈடிவியோட யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம் இதை. பவன் ரவீந்தர் அண்ட் அக்ஷயா ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.